வணக்கம், நான் தகவல் உழவன். இந்த படப்பதிவோட கீழே வந்து ஒரு இணைப்பு கொடுத்துருக்கேன், URL. அதன் வழியாக வந்து இந்த பக்கத்துக்கு வரலாம். இந்த பக்கத்துக்கு வந்தீங்கன்னா கீழே வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து மயிலை வேங்கடசாமி ஆய்வுக் களஞ்சியம் 20ன்னு இருக்குது. இதை இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்து அதே மாதிரி தான் இந்த அறிவியல் களஞ்சியமும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்தீங்கன்னா 20 தொகுதிகள் இருக்குது. இந்த எந்த தொகுதியிலிருந்தும் எந்த தொகுதிக்கு வேணாலும் பார்க்கலாம். இப்போ ஒன்றாவது தொகுதி பார்ப்போமே. இது ஒன்றும் தொடங்கலை, இருந்தாலும் அது காமிக்கிறேன் நான். ஒன்றுக்கு வந்துட்டோம். இதில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மஞ்சள் பச்சை சிவப்புனா என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மயிலை வேங்கடசாமியோட 20வது தொகுதி, இதுதான் இறுதி தொகுதி. இதை நம்ம வந்து பார்ப்போம். இது கூட்டு முயற்சியாக பண்ணலாம். என்ன அப்படின்னா, ஒரு சிவப்பு பக்கத்தை திறந்துக்குங்க. திறந்துட்டு இந்த பக்கம் அச்சு பக்கம் இருக்குது இல்லையா, பட ஆவணம். இந்த பக்கம் எழுத்தாவணத்தை உருவாக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த முருன்னு இருக்குது, இதுக்கு பக்கத்தில் ஆயிர் கழுபதினாயிரம் வேண்டும் அப்படின்னு இருக்குது. அது எங்கே இருக்குன்னு நம்ம எடுக்கணும். இதில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, அது இந்த இடத்துல இருக்குது. அது சரியா? சரி, இப்போ இதை வந்து தொகுங்கிறத அழுத்தினா திறக்கும். முதல்ல நீங்கள் வந்து ஒரு கணக்கு தொடங்கிங்க, அதுக்கான படப்பதிவு போட்டிருக்கேன். இப்போ இங்கே இருக்குது. இந்த வரியை அப்படியே எடுத்து இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒட்டுறீங்க. இந்த குறியீடெல்லாம் இருந்தால் இருந்துட்டு போது விட்டுருங்க. இதுக்கு நேராக முருவுக்கு நேராக ஒட்டுறோம். அதுக்கப்புறம் வாயிற் சேவகன் வரேன் இருக்குது, அதை வந்து திரும்பவும் எடுக்கிறோம். எடுத்து இந்த இடத்துல வந்து ரெண்டாவது வரியாக ஒட்டுறோம். இதில் ரெண்டாவது வரியாக தானே இருக்குது, அதனால் ரெண்டாவது வரியாக ஒட்டுறோம். இப்போ இங்கே மயிலை வேங்கடசாமி ஆய்வுக்களஞ்சியம் 20ங்கிறது நம்மளுக்கு வேணாம், நீக்கிடலாம். ஏன்னா அது இங்கே எழுதிட்டோம் அந்த இடத்துல. இது மாதிரி துப்புரவும் பண்ணணும், உரிய இடத்துல உரிய வரியில் உரிய வரியும் சேர்க்கணும். மூணாவது என்ன இருக்குது, 150 சேவை சுந்தரமுனிவர் வந்தனார் அவ்வரை அப்படின்னு இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி எடுத்து வெட்டி எடுத்து இந்த இடத்துல ஒட்டிடுறோம். நம்ம ஒட்டிட்டு இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொருத்தரும் செஞ்சிங்கன்னா மிகப்பெரிய பெருவுதவியாக இருக்கும். எல்லாம் முழுமையாக வந்த பிறகு இதை வந்து நீங்கள் வந்து, அதாவது இந்த அச்சு பக்கம் போலவே இது எல்லாத்தையும் நான் உருவாக்கிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஊதா நிறமாக மாற்றிடுங்க. இல்லை எனக்கு ஓரிரு வரி தான் செய்ய முடியும் அப்படின்னா எந்த நிறமும் மாற்ற வேணால், சிவப்புலேயே விட்டுருங்க. ஒட்டிட்டு இப்போ நான் ஒரு இரு வரி தான் மாற்றினேன்.
கடைசியாக என்ன எடுத்து ஓட்டணும்னோ அதை இந்த இடத்துல எழுதிட்டு இந்த மாற்றங்களை பதிப்பிடுங்கன்னு இருக்குல்ல, அதுதான் வந்து சேமித்தல்ங்கிறது. சேமிச்சிட்டிங்கன்னா இங்கே வந்து இதே மாதிரி வந்துடும். இது மாதிரி இந்த முழுமையாக மாற்றின பக்கங்கள் தான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஊதா நிறமாக தெரியுது. அதுக்கு உரிய விக்கி வடிவம் கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து இது மாதிரி மஞ்சளாக மாற்றிடலாம். அது அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து தமிழ் மொழிக்கு செய்வீங்க நம்பிக்கையில் அது பதிவு பண்ணுறேன். நம்ம செய்வோம். நம்ம மொழிக்காக நம்ம தான் செய்யணும். நன்றி.